மனிதன் மாமிசத்தை சாப்பிடுகிறான், மண் மனிதனை சாப்பிடுகிறது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. மனிதனை வியக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. மாமிசம் அப்படிங்கிறது மனிதனுக்காக இந்த பிரபஞ்சம் படைத்ததல்ல. மாமிசம் என்பது அது விலங்குகளுக்காக இந்த பிரபஞ்சம் படைத்தது. அதை மனிதன் உட்கொண்டால் மனிதன் மனித நிலையிலிருந்து மாறி அவன் மிருக நிலைக்கு சென்று விடுகிறான். மாமிசம் என்பது மனிதனுக்கு உடலுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது அல்ல. மாமிசம் சாப்பிடும் பொழுது உடலில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டால் மனித உடல் அது பல நோய்களுக்கு ஆளாகின்றது. பல நோய்கள் வந்துவிட்டால் அவன் நிம்மதியாக வாழ முடியாது என்பதுதான் உண்மை. மாமிசம் என்பது மனிதனுக்கு முன்னாடியே உருவாகி இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு படைக்கப்பட்டதுதான் இந்த பூமியில். இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் எத்தனை மாமிசங்களை சாப்பிட்டாலும் அவனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு இந்த பிரபஞ்சம் எப்பொழுதும் காத்து கொண்டு இருக்கிறது.
மனிதன் வாழும்போது பிற உயிர்களை நேசிக்க வேண்டும். பிற உயிர்களை மட்டுமல்ல, எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும். அப்பொழுது இந்த மண் அவனை சாப்பிட விரும்புவதில்லை. ஏனென்றால் எல்லா உயிர்களையும் நேசிக்கும் ஒரு மனிதனை இந்த மண் சாப்பிட விரும்புவதில்லை. ஏனென்றால் அந்த மனிதனை சாப்பிடுவதற்கு தயக்கம் கொள்கிறது, தலைகுனிகிறது. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ பேர் நம் முன்னோர்கள் இந்த மண்ணுக்கு விருந்தாக இல்லாமல் உடலோடு மறைந்தவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி எல்லா உயிர்கள் மீதும் அன்பு வைத்துவிட்டால் அந்த மனிதனுக்கு தனித்துவமான ஒரு சக்தி உருவாகி விடுகிறது. இந்த பிரபஞ்சம் அப்படிப்பட்ட ஒரு சக்தியை அந்த மனிதனுக்கு கொடுத்து விடுகிறது. ஏனென்றால் அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மனிதர்கள் இந்த மண்ணுலகில் வாழ்ந்திருக்கிறார்கள். தன் உடலை இந்த பூமிக்கு கொடுக்காமல் காற்றின் வழியே கரைந்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அப்படி இருக்கும்போது அவர்களைத்தான் இந்த பூமியில் கடவுளாக வணங்குகிறோம். மாமிசம் சாப்பிடுகிறோம் என்றால் அவர்கள் கடவுளாக வணங்க முடியாது. அவர்கள் கடவுளாகவும் மாற முடியாது. மாமிசத்தை மட்டுமல்ல, தான் ஈட்டிய பொருளையும் செல்வங்களையும் இந்த பிரபஞ்சத்திற்கே கொடுத்து விட வேண்டும். அப்பொழுது இந்த மண்ணில் மகத்தான மனிதனாக வாழ முடியும். மண்ணுலகில் மட்டுமல்ல, மனிதனாக பிறந்து மாமனிதனாக வளர்ந்து இந்த பிரபஞ்சத்திற்கு மகானாக நீங்கள் மறைய முடியும் என்பதுதான் உண்மை. இந்த மகானாக மற்றவர்களுடைய இதயத்தில் குடியிருக்க முடியும் என்பதுதான் உண்மை. ஆகையால் எல்லா உயிர்கள் மீதும் பற்று வையுங்கள், அன்பு செலுத்துங்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் தனித்துவமாக ஒரு மனிதனாக, மாமனிதனாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.